அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் அற்புதமான கால நேரம். உங்களுக்கு என்னங்க, 9ல சுக்கிரன், 9ல குரு. துலாம் ராசிக்கு இது அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம். ஆமாம் சாமி, நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கல. இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். நான் நம்பவே மாட்டேங்க. ஏன் நீங்களாம் எப்படி இருந்தீங்க? துலாம் ராசி என்பர்கள் எப்படி இருந்தாங்க? என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க? வருமானம் முடக்கம் இருந்தது, தொழில் முடக்கம் இருந்தது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருந்தது, கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தது. இதெல்லாம் நம்ம பார்க்காமலா இருந்தோம். ஆனால் துலாம் ராசி என்பர்களை இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நம்மளால் சொல்ல முடியும். எல்லா பிரச்சனையும் ஒரு 80% முடிஞ்சது. அடுத்து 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 வளர்ச்சி வர ஆரம்பிச்செடுத்து. இதுதான் உண்மை. என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்கள் மறைக்க முடியாது. இனி உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துடுச்சுங்க. நல்லா தாங்க இருப்பீங்க நீங்கள். நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுத்து. இனி அடுத்து அடுத்து வரக்கூடிய மாதங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்கள், இவை எல்லாமே நல்ல எதிர்காலம் அமையும். நல்ல எதிர்காலம் அமையும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்ப துலாம் ராசிக்கு என்ன பிரச்சனை? நிலையான வருமானம் இல்லை, இவ்வளவுதான் விஷயம். ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ் இல்லை ஸ்டாண்டர்டு இன்கம் நமக்கு அமையலை, இதுதானே பிரச்சனை உங்களுக்கு. கரெக்டா? கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல அற்புதமான வரவு செலவு மிகுந்த மாதம். டிரான்சாக்ஷன்ஸ் அற்புதமாக இருக்கும். மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு வரவு அதிகமானதாக இருக்கும். வரவு செலவுகள் கூடும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருந்தால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அன்னைக்கெல்லாம் ஒரு துலாம் ராசி அன்பர் சொல்கிறாரு, சாமி நான் வந்து ஒரு 2-3 ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கேன், நம்ம ஊர்லேயும் மானாமதுரையில இருக்கிறேன். ஒரு 3, நம்ம ஊர்லேயே 3 ஹார்ட்வேர்ஸ் 3 இடத்துல இருக்குங்க நமக்கு கடை. ஒரு இடத்துல சிமெண்ட் குடோன் இருக்குது, ஒரு இடத்துல கம்பி இருக்குது, ஒரு இடத்துல ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்துகிறேன். சொந்த இடம்லாம் இருக்குது சாமி. ஒரு 2 கோடி ரூபாய் ஒரு இடத்துல போய் முடக்கம் ஆயிடுச்சு. அப்போ நான் ஏமாறலை, ஒரு இடத்துல தான் போட்டு வச்சுருக்கேன். அது மூவ் ஆகும்னு நினச்சேன், மூவ் ஆகவே இல்லை. சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன். அந்த 2 கோடி ரூபாய் போய் சிக்கலாக மாட்டினதால ரொட்டேஷன் இல்லாமல் போச்சு. கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க முடியல, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல. அப்படியே நான் ஒரு 3 பக்கமும் அரெஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன இது, என்ன சாமி ஆகும் அப்படின்னார். கவலையே படாதீங்க சார், இந்த ஆகஸ்ட் மாதம் சரியாகும்.
அப்போ அதை போல ஒவ்வொரு துலாம் ராசி என்பர்களும், உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் போய் லாக் ஆகிருக்கலாம். பணங்காசு வாங்கிட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல கமிட்மெண்ட் கொடுத்துட்டு கொடுக்க முடியாமல் நீங்கள் தவிக்கலாம். கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், செட்டில்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது இட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அது சார்ந்த செட்டில்மெண்ட்டாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தொழில் அமைப்புகள், பிஸ்னஸாக இருக்கலாம். அங்கே பில் பேமெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து மார்க்கெட்டை கொடுக்க வேண்டியது, அல்லது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள். அப்போ இந்த மாதிரி உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், தொழில் பிரச்சனைகள், மெயினாக ஃபண்டு டிமாண்டு, பணப்பிரச்சனைகள், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், ஃபண்டு டிமாண்டு, பண பற்றாக்குறைகள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் அது சரியாகும். எப்படி சாமி மேஜிக்காக நடக்கும்? ஆமாங்க. 9ஆம் இடத்தில் ராசிநாதன் சுக்கிரன் குருவோடு இணைகிறார். ஏற்கனவே 9ஆம் இடத்துல குரு, இந்த 9ல குரு இருக்க போயிட்டு தான் உங்களுக்கு நல்லா ஓஹோன்னு ஒரு யோகம். அதுதாங்க உங்களுக்கு ஒரு நல்ல யோகம். அவரோட உங்க ராசிநாதன் சேர்ந்துட்டதுனால உங்களை கையில பிடிக்க முடியல, ஒன்றும் கண்டுக்காம இருக்கீங்க. இன்னும் அடுத்தடுத்த மாசங்களுடைய எதிர்காலம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க ஜாலியா இருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு அலட்சியம் இருக்கு அப்படின்னா அது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் யோகம். நிச்சயமா இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி என்பர்களை நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ப்ரமோட்டர்ஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், நீங்கள் குடும்ப பெண்களானாலும் ஒரு குடும்ப பெண்களாகலாம், சிறு சிறு தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம், புரியுதுங்களா? அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய அன்பு குழந்தைகள். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரும்.
தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். மெயினாக வீடு சரியில்லாமல் இருக்கிறது, குடியிருக்கக்கூடிய வீடு அதாவது தொழில் செய்யக்கூடிய இடம் சரியில்லாமல் இருப்பது, திருஷ்டிகள், அதிகமான திருஷ்டிகள். அக்கம் பக்கத்தில் இந்த கதவை திறக்க முடியாது, அந்த கதவை திறக்க முடியாது. வெளியில் தலை காமிச்சாலே ஒரே போட்டி பொறாமையாக இருக்கும். என்ன இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துட்டானே, அன்னைக்கு கஷ்டப்பட்டு தானே. அப்போ அந்த மாதிரி போட்டி பொறாமைகள், திருஷ்டிகள், செய்வினை கோளாறுகள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அந்த போட்டி பொறாமைகள் குறையும். அல்லது அந்த செய்வினை கோளாறுகள்லாம் கூட விலக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். எதிரிகளை ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம், அது நல்ல தன்மை உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் ஜாதகத்துக்கு அமையும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், எளிமையாகவே குழந்தை பாக்கியம் அமையும். அப்படி இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக செல்லக்கூடிய தாய்மார்கள், பெற்றோர்கள், IVF, இன்னும் நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. அப்போ ட்ரீட்மெண்ட் முறையில் கூட குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். உடல்நல குறைவுகள் இருக்குமே, சின்ன சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே, ஆனால் அதெல்லாம் சரியடைந்து மீண்டும் அதி சீக்கிரமாக வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.